காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா விளையாட்டரங்கில் அஸ்வின் மார்ஷல் அகாடமி சார்பில் பாரம்பரிய சிலம்பம் கலையில் ஐந்து மணி நேரம் கண்ணை கட்டிக்கொண்டு சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்தனர். இந்நிகழ்வில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர், காஞ்சிபுரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், மாநகராட்சி மேயர், துணை மேயர், மாநகர மன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சி பகுதியிலுள்ள அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் காஞ்சிபுரம் மாநகர ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் செவிலிமேடு எஸ். மோகன் அவர்கள் ஏற்பாட்டில் அஸ்வின் மார்ஷல் அகாடமி நடத்தும் சிலம்பம் உலக சாதனை படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. உலகத்தில் சிலம்பமானது காஞ்சிபுரத்தில் தான் தோன்றியது என்பதற்கு பெருமை சேர்க்கும் வகையில் Ashwin Martial Arts Academy founder master P. Ashwin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான க. சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் க. செல்வம், காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று சிலம்பம் உலக சாதனை நிகழ்ச்சியை மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான க. சுந்தர் அவர்கள் விசில் ஊதி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் தேசிய அளவில் தங்கப்பதக்கம் வென்ற ஐந்து சிலம்ப வீரிய வீரர்கள் சீனியர் பிரிவில் ஐந்து மணி நேரம் கண்களை கட்டிக்கொண்டு சிலம்பம் சுற்றியும், ஜூனியர் பிரிவில் ஏழு வீரர்கள் மூன்று மணி நேரம் சிலம்பம் சுற்றியும் உலக சாதனை படைத்தனர். மேலும் உலக சாதனை படைத்த பன்னிரண்டு சிலம்ப வீரர்களுக்கு நோபல் உலக அமைப்பு நடுவர்கள் முன்னிலையில் உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
வணக்கம், என் பேர் மாஸ்டர் அஸ்வின். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிலம்ப பயிற்சியாளராக இருக்கேன். கடந்த பதினஞ்சு வருஷமாக அஸ்வின் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமி என்ற அகாடமியை நான் ரன் பண்ணிட்டு வரேன். அதில் குங்ஃபு மற்றும் சிலம்ப பயிற்சியை கொடுத்துட்டு வரேங்க. இப்போது உலக தற்காப்பு கலைகளின் தாய் கலையான இந்த சிலம்பக்கலை இன்றைக்கி உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி நிறைய புத்துணர்ச்சி பெற்றிருக்குது. இந்த சிலம்பக்கலை குறிப்பாக சொல்லப்போனால் வரலாற்று ஆர்வு காஞ்சிபுரத்தில் தான் தோன்றியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னோடய அகாடமி சார்பாக நான் பல சாதனைகளை செஞ்சுருக்கேன். என்னோடய மாணவர்கள் இன்டர்நேஷ்னல் அளவில் கோல்டு மெடலிஸ்ட், நேஷ்னல் லெவலில் கோல்டு மெடலிஸ்ட் எல்லாமே இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் தான் இந்த சிலம்பக்கலை உருவெடுத்ததுன்றதுனால இந்த காஞ்சிபுரத்துக்கு ஏதாச்சும் நம்ம இந்த சிலம்பக்கலையை கொண்டு நம்ம பண்ணணும்னு நாங்கள் யோசிக்கும்போது சரி, ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி ஒன்று பண்ணலாம். நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் அமைப்பு அவங்க முன் வந்து அவங்களுடைய தலைமையில் ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி ஒன்று நடத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம். அதற்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி அதை நடத்திட்டு இருக்கோம். இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரா சீனியர்ஸ் ஒரு ஆறு அஞ்சு பேரும், ஜூனியர்ஸ் ஒரு ஏழு பேரும், மொத்தம் பன்னெண்டு பேர்கிட்ட இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கு பெறுறாங்க. அதில் சீனியர்ஸ் வந்து அஞ்சு மணி நேரம் கண்களை கட்டிக்கொண்டு தொடர்ந்து சிலம்பம் சுற்றுறாங்க. ஜூனியர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் தொடர்ந்து அவங்க சிலம்பம் சுற்றி சிலம்பம் சுழற்சி பண்ணுறாங்க. இதன் மூலிமா இந்த சிலம்ப கலையை நாங்கள் உலகத்துக்கே தெரிய வைக்க போகிறோம். ஏன்னா உலகமே செய்யக்கூடாத இந்த சாதனையை இன்றைக்கி இந்த காஞ்சிபுரம் மண்ணில் நாங்கள் இதை கொண்டு வரதை நாங்கள் பெருமையை இதை நினைக்கிறோம். இது எப்படி பிளான் பண்ணலாம்னு நினைக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் முதலமைச்சர் அவர்கள், இந்த தளபதி முதலமைச்சர் அவர்கள் சிலம்பத்துக்கு மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதற்கு நன்றி சொல்ல விதமாக ஒரு நடைப்பயணம் நாங்கள் நடத்தினோம். இந்த உலக சாதனை எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னா டாக்டர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
என் பேர் சங்கீதா. இங்கே வந்து மாஸ்டர் அஷ் அஸ்வினோட அகாடமியில் என்னோடய பாப்பாங்க எல்லாம் பண்ணுறாங்க. எங்கள் ஃபேமிலிலேருந்து மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து கான்செப்ட் பண்ணுறாங்க. பண்ணும்போது பாப்பாங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப ஈவனாக இருக்குது. பாப்பாங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நிறைய ப்ராப்ளம் வருது பசங்களுக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. சிலம்பம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க பசங்க. ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக பண்ணுறாங்க பசங்க. எங்கள் எங்கள் பசங்க இதில் வந்து அஸ்வின் மாஸ்டர் வந்து ஸ்டேட் லெவல், டிஸ்ட்ரிக்கு, நேஷ்னல் எல்லாத்துலேயும் காம்படிஷன் பண்ணார். எங்கள் பசங்க எல்லாத்துலேயும் வின் பண்ணியிருக்காங்க. அது நினைக்கும் போது கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கவர்மெண்ட்டு கொஞ்சம் எங்களை என்கரேஜ் பண்ணும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் நடந்துகிட்ருக்கு பாப்பாங்களுக்கு. சீனியர்ஸ் வந்து ஃபைவ் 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 ஹவர்ஸ் பண்ணுறாங்க, அதுவும் பிளைண்டாக பண்ணுறாங்க. ஜூனியர்ஸ் வந்து த்ரீ ஹவர்ஸ் பண்ணுறாங்க. அவங்களும் அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு பேரும் நார்மலாக சூப்பராக போயிட்டு.